அல்லாஹுவை விட உங்களுக்கு இந்த சினிமாக்களும் இந்த சீரியல்களும் அல்லது இந்த நாடக இந்த இந்த விளையாட்டுகளும் அல்லது உங்களுடைய கல்லூரியும் தொழுகையை பாதுகாக்குவார்கள் தொழுகையை அதனுடைய நேரத்தில் தொலமாட்டார்கள் இவர்களுக்கு என்ன கூலி ஐயா என்ற நரக ஓடையை இவன் சந்திப்பான் தொழுகையை நேரம் தவறி தொழுபவர்களே மறுமையில் நரக வேதனையில் உச்சியில் இருப்பார்கள் என்றால் தொழுகையை தவறவிடுபவர்கள் தொழுகை ஏதோ கடமை அல்ல தவற விடுபவர்கள் தேவை கிடையாது அதை வைச்ச என்ன செய்ய போகிறான் அவனை புகழக்கூடிய கோடான கோடி மலக்குகள் அவனை புகழ்ந்து கொண்டிருக்கும் போது நீ இருக்கக்கூடிய இரண்டு சஃப் அவனை என்ன செய்துவிட போகிறது அது உனக்கு உன் வாழ்க்கைக்கு உன் வாழ்க்கையின் வெற்றிக்கு உன் குறிக்கோளை அடைவதற்கு உன் லட்சியத்தை அடைவதற்கு நீ எடுத்துக்கொள்ள வேண்டிய மிகப்பெரிய மருந்து ஆயுதம் தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் உதவி தேடுங்கள்